அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ரெண்டு நிமிஷத்தில் அல்லாஹ்விடமிருந்து உதவியும் நமக்கு தேவைப்படக்கூடிய ரிசுக்கையும் பரக்கத்தா அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு தேடலின் பக்கம் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அதில் மிக முக்கியமான ரெண்டு தேவை என்ன அப்படின்னா, ஒன்று பணத்தேவை. அந்த பணத்தேவை மட்டும் நமக்கு பூர்த்தியாச்சு அப்படின்னாலே நிறைய தேவைகளை நம்மளால் சமாளிக்க முடியும். ரெண்டாவது, நம்ம எல்லோருமே தேடிட்டு இருக்கக்கூடியது, ஆனால் நம்முடைய மனதிற்கு தெரியாதது என்ன அப்படின்னா அது அல்லாஹ்விடமிருந்து உதவிதான். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது பணமே இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னாலும் நமக்கு தேவை என்ன அப்படின்னா அல்லாஹினுடைய உதவிதான். அப்படி அல்லாஹ்விடமிருந்து உதவியையும் அவசர தேவைக்கு பணத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சின்ன வஜீஃபா தான், எல்லோராலுமே செய்யக்கூடிய வஜீஃபா தான். நீங்கள் இந்த வஜீஃபாவை செய்யறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய தேவை இருந்தாலும் சரி, எவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலையில் நீங்கள் அமர்ந்திருந்தாலும் சரி, அல்லது எவ்வளவு பண தேவை இருந்தாலும் சரி, கண்களை மூடிட்டு நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அதே இடத்துல ஒழு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை ரெண்டு நிமிஷம் மட்டும், நீங்கள் எண்ணிக்கையே கிடையாது, ரெண்டே ரெண்டு நிமிஷம் நீங்கள் என்ன உச்சரிக்கிறீங்களோ அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் உச்சரிங்க. நமக்கு கொடுக்கக்கூடிய ரப்பு நம்ம முன்னாடி இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு நீங்கள் கண்களை திறந்து அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே கேளுங்க. அந்த ரெண்டு நிமிஷம் நீங்கள் இந்த திக்ரு சொல்லும்போது வேறு எந்த சிந்தனையுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. உங்கள் கண் முன்னாடி நம்முடைய ரப்பு இருக்கிறான் அப்படிங்கிற அந்த நினைப்பை தவிர வேறு எந்த ஞாபகமும் உங்களுக்கு இருக்கவே கூடாது. அப்படி நீங்கள் இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் அல்லாஹ்விடமிருந்து உதவியும் அல்லாஹ்விடமிருந்து ரிசுக்கும் நமக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது அந்த அற்புதமான திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அற்புதமான திக்ரு என்ன அப்படின்னா அல்லாஹ்வினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள். அது என்ன திருநாமங்கள் அப்படின்னா அல்லாஹு சமது யா அசீஸ். அல்லாஹு சமது அப்படின்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும், அல்லாஹ் தேவைகளற்றவனாக இருக்கிறான். இது அல்லாஹ்வே திருக்குர்ஆன்ல சூரா இஹ்லாஸில் சொன்னது. அல்லாஹினுடைய தன்மையை சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான திருப்பெயர். இந்த பெயரை சொல்லி அடுத்து வரக்கூடிய ஒரு பெயர் என்ன அப்படின்னா யா அசீசு, மிகைத்தவனே, தேவைகளற்றவனே, அதிலும் மிகைத்தவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ் அழைக்கும் போது அல்லாஹாலா எப்படிப்பட்ட தேவைகள் நமக்கு இருந்தாலும் அனைத்தையும் மிகைத்து நம்முடைய தேவைகளுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நீங்கள் கண்களை மூடி நான் சொன்ன மாதிரி வேறு எந்த சிந்தனையுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு வார்த்தைகளின் அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
ரெண்டு நிமிஷத்துல அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு வருதா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நீங்க பாருங்க. ஏன்னா இன்றைக்கு நிறைய சயின்ஸ் வந்துருச்சு. அதுல என்ன சொல்லப்படுது? கண்ணை மூடிக்கிட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லாத்தையும் மிகைத்தவன் நம்முடைய ரப்பு தான் அப்படின்றத நம்ம எல்லோருமே ஈமான் கொண்டிருக்கோம். அப்ப அந்த ரெண்டு நிமிஷம் எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்துல நம்ம புகழ்ந்து நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ள முடியுமோ அப்படிப்பட்ட வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா அல்லாஹ் தருவான். நீங்க வேற எதையுமே நீங்க நினைக்காதீங்க. அல்லாஹ்வே நீ தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அல்லாஹ்விடத்துல பொறுப்பை ஒப்படைங்க. உங்களுக்கு வேண்டியதை நீங்க கேளுங்க, அல்லாஹ் தருவான். இந்த நம்பிக்கை தான் நிறைய மக்கள்கிட்ட இருக்கிறது இல்லை. பெரிய பெரிய அமல்கள் செய்வாங்க, எந்நேரம் தொழுகை, எந்நேரம் ஓதுதல், ஹஜ்ஜத் கூட மிஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய துவாக்கள் கபூல் ஆகாது, அவங்களுடைய நிலைமை மாறவே மாறாது. காரணம், அவங்க மனசுல இருந்த நம்பிக்கை இல்லை. ஆனா ஒரு சிலர் சின்ன அமல் செய்வாங்க, ரொம்ப நம்பிக்கையோட செய்வாங்க, அவங்களுக்கு கிடைச்சு போயிடும். காரணம், அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை தான் பார்க்கறான், நம்முடைய அமல்களை அல்லாஹ் பார்க்கல, நம்முடைய உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்க்கறான். எனவே சின்ன அமல் செஞ்சாலும் அதை உறுதியா நீங்க செய்யுங்க, கண்டிப்பா அதற்கான பதிலை நீங்க பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நான் சொன்ன மாதிரி ரெண்டு நிமிஷம் இந்த திக்ரை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல ஆத்மார்த்தமா நீங்க கேளுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய அனைத்து தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. மேலும் நம்மளை அழகா வச்சுக்கக்கூடிய, இன்னும் ஆரோக்கியமா வச்சுக்கக்கூடிய, ஈமானா வச்சுக்கக்கூடிய நம்ம தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.